Mana Thedal நண்பர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. இன்னைக்கு காலையில எழுந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் உங்க போன் இல்லாம, வேற எந்த வேலையும் இல்லாம, நாளைக்கு என்ன பண்ண போறோங்கிற கவலை இல்லாம, எதை பத்தியுமே யோசிக்காம சும்மா உட்காந்துருக்கீங்களா? நிறைய பேரோட பதில் இல்ல அப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல சும்மா இருக்கிறது அப்படிங்கறதே ஒரு பெரிய தப்பா பார்க்கப்படுது. ஆனா அந்த சும்மா இருக்கிறதுலதான் எவ்வளவு பெரிய விஷயம் ஒளிஞ்சிருக்குன்னு இன்னைக்கு நான் சொல்ல போறேன். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் எதையாவது சாதிக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்க. ஒரு 10 நிமிஷம் சும்மா உட்காந்தா கூட மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் வருது. ஐயோ, மத்தவங்க எல்லாம் முன்னேறி போயிட்டே இருக்காங்களே, நம்ம நேரத்தை வீணடிக்கிறோமோ அப்படின்னு ஒரு குற்ற உணர்வு வருது இல்ல? ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒரு போன் ரொம்ப சூடாயிட்டா அதை கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வைக்கிறோம்ல, அப்போதான் அது திரும்ப நல்லா வேலை செய்யும். நம்ம மூளையும் அப்படிதான். ஓய்வு அப்படிங்கிறது சோம்பேறித்தனம் கிடையாது. அது அடுத்த பாய்ச்சலுக்கு உங்களை தயார் பண்ற ஒரு ரீசார்ஜ் டைம். நம்ம முன்னோர்கள் அழகா வார்த்தை சொல்லுவாங்க, சும்மா இரு. இது ஏதோ வேலை இல்லாதவங்களுக்கு சொல்ற வார்த்தை கிடையாது, ரொம்ப பிஸியா இருக்கிறவங்களுக்கு சொன்ன ரகசியம். நீங்க எப்ப சும்மா இருக்கிறீங்களோ அப்பதான் உங்க மனசு தெளிவடையும். குழப்பமான தண்ணிய அமைதியா வச்சாதான் அழுக்கு அடியில போய் தெளிவான தண்ணி மேல வரும். உங்க மனசும் அந்த தண்ணி மாதிரி தான். சரி, எப்படி சும்மா இருக்கிறது, இதுக்கு என்னதான் பண்ணணும் அப்படின்னு கேக்குறீங்களா? பெருசா எதுவும் வேணாம். ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் போனை தூரமா வைங்க. ஜன்னல் வழியா வெளியே வேடிக்கை பாருங்க. மொட்டை மாடியில போய் சும்மா கொஞ்ச நேரம் நில்லுங்க. இல்லைன்னா ஒரு காஃபியை மெதுவா ரசிச்சுக்கிட்டே குடிங்க. ஏன்னா சும்மாவே நிக்க முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் வேடிக்கை பார்க்கறதுன்னு சொன்னா ஒரு கப் காஃபி இல்ல டீ வச்சுக்கோங்க. பொறுமையா சிப் பண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். அப்பயும் குடிக்கும் போதும் எதையும் யோசிக்காதீங்க. எந்த பிளானும் போடாம அடுத்த நிமிஷம், அடுத்த நாள், ஃபியூச்சர் லைஃப் எதை பத்தியும் யோசிக்காம அந்த நிமிஷத்துல மட்டும் வாழுங்க. அதை ரசிங்க. ஆரம்பத்துல இது கஷ்டமா இருக்கும். மனசு அங்கேயும் இங்கேயும் அப்படியே அலப்பாயும் ஓடும், என்னென்னமோ திங்க் பண்ண ஆரம்பிக்கும். ஆனா பழகிட்டீங்கன்னா இந்த அமைதி உங்களுக்குள்ள ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். வாழ்க்கைங்கிறது வெறும் ஓட்டம் மட்டும் கிடையாது. அந்த ஓட்டத்துக்கு நடுவுல இருக்கிற இந்த சின்ன சின்ன இடைவெளிகள் தான் வாழ்க்கையை அழகாக்குது. சோ இன்னைக்கு ஒரு 5 நிமிஷம் சும்மா இருந்து பாருங்களேன், உங்க மனசு உங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பாவம் ரொம்ப ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் கொஞ்சம் சும்மா இருக்கட்டுமே. அடுத்த வீடியோல சந்திப்போம். இது Mana Thedal, நான் சுபஸ்ரீ.